ஹலோ வணக்கங்க. நாட்டு அத்திப்பழம் பறிக்கலாங்களா? வாங்க போய் பறிக்கலாம். இது நம்ம மகிழ்வனம் தோட்டத்துலங்க. அங்க 2 மரம் இருக்குதுங்க. நம்ம 2 மரத்துல ஒரு மரம் வந்து இப்ப வந்து காய் நிறைய பிடிச்சிருக்குங்க. நேத்து தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. போனப்ப நிறைய பழங்கள் வந்து இருந்துச்சு. சரி நாங்க பறிக்கலாம்னு சொல்லி நாங்க எல்லாரும் சேர்ந்து பறிச்சோங்க. இங்க பாருங்க எவ்வளோ பழங்கள் பாருங்கங்க. இது வந்து பூவே பூக்காதுங்க, டைரக்டா பழம் தாங்க. வருஷத்துக்கு 6 to 7 time வந்து நம்ம பழங்கள் வந்து பறிக்கலாங்க. பழம் நல்ல டேஸ்டா இருக்குங்க. என்னன்னா சம்டைம்ஸ் வந்து உள்ளார பூச்சிகள் இருக்குங்க. அதுவும் பூச்சி ஒன்றும் பெரிய பெரிய பிரச்சனை இல்லைங்க. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வெயில நம்ம காய வைக்கும்போது எல்லாம் பறந்து போயிடுங்க. இந்த டைம் வந்து பூச்சிகள் எதுவுமே இல்லைங்க. அது ஒவ்வொரு சீசனை பொறுத்தும் அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வெயில்ல நல்லா காய வச்சிருவோங்க. காய வச்சு அதை பவுடரா பண்ணி அது கூட நம்ம வந்து பால் கலந்தோ இல்லை சுடுதண்ணிலையோ இதை நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு வந்து நிறைய தெம்பு கிடைக்குங்க. அதே சமயம் வந்து ஹீமோகுளோபின் அளவும் அதிகரிக்கும். இப்போ குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரெகுலரா இந்த பழத்தை பொடியை சாப்பிடும்போது அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து நல்லா இது ஸ்ட்ராங் ஆகுங்க. ஆகி குழந்தை பேரு சீக்கிரம் கிடைக்கும். அது மாதிரி ஜென்ஸுங்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இது சாப்பிடும்போது குழந்தை பேர் வந்து நல்லா கிடைக்கும்னு சொல்றாங்கங்க. சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இந்த பழம் வந்து ரொம்ப ஒரு நல்ல சக்தி வாய்ந்ததுங்க. இந்த பழம் வந்து நாங்கள் வந்து எங்கள் இதெல்லாம் வித்துட்டு இருக்கோங்க. இந்த பவுடராக வித்துட்டு இருக்கோம். பழம் வந்து லோக்கல் ஆளுங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. வெளியில வந்து குரியர் அனுப்புறது ரொம்ப சிரமமா இருக்கு. நாங்கள் வந்து பவுடர் ஃபார்ம்ல தாங்க வெளியில கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் வந்து தேனத்தி இந்த மாதிரிலாம் நாங்கள் செய்ய ஆரம்பிக்கலைங்க. அது ஃபியூச்சர்ல செஞ்சுக்கலான்ட்டு இப்போ பவுடர் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பொடியாக செஞ்சு உங்களுக்கு ஏதாவது யாருக்கா தேவைப்பட்டதுன்னா எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. நீங்கள் வாங்கி அந்த நம்பரை பார்த்து எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். ரொம்ப நன்றிங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.